பக்கவாதம் வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து ரத்த குழாய் அடைப்புனால வர ஸ்ட்ரோக்கு, இன்னொன்று வந்து ரத்த குழாய் வெடிக்கிறதுனால வர ஸ்ட்ரோக். சாதாரணமாக ரத்த குழாய் வெடிக்கிறதுனால வர ஸ்ட்ரோக் வந்து கொஞ்சம் சீரியஸான ப்ராப்ளமாக வரும். ரத்த குழாய் அடைப்புனால வர ஸ்ட்ரோக் பற்றி தான் நம்ம இப்போ முக்கியமாக பார்க்க போகிறோம். நான் doctor Arunadevi, senior consultant neurologist, Sri Ramakrishna மருத்துவமனை, கோவை. ரத்த குழாய் அடைக்கிறதுனால வர ஸ்ட்ரோக்குக்கு வந்து சாதாரணமாக ஒரு சைடு கை கால்கள் செயலிழந்து போகலாம், ஒரு சைடில் வந்து மரமரப்பு ஏற்படலாம், முகம் வந்து ஒரு சைடு ட்ரூப் ஆயிடலாம், இல்லை பேச்சு வராமல் போயிடலாம், கண் பார்வை மங்கி போகலாம். இதெல்லாம் வந்து பக்கவாதத்தின் அறிகுறிகள். இந்த மாதிரி ஏதாவது வந்துச்சுன்னா உடனே நம்ம அருகில் இருக்கிற பக்கவாதம் நோய் ட்ரீட் பண்ணக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் உடனே போயிடணும். ஏன்னா time is brain. Act fast, be fast.